கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி புறமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமி ரூமில் பாம்பை பார்த்ததும் எல்லாரும் பயந்துட்டு ஓடி வந்துடுறாங்க. ஸோ நம்ம வழக்கமாக பார்க்குற சாமியாரை வர சொல்லி என்னன்னு கேட்குறது நல்லது அறிகுறியா கெட்டது அறிகுறியான்னு ஒன்றுமே தெரியலையாங்கிறாங்க. ஆமா அத்தை, நடக்கிறது எல்லாம் பார்த்தா பயமாக இருக்குதுங்கிறாங்க தீபா. சித்தரை வர சொல்லி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி சித்தரை வர சொல்லியிருக்காங்க. வந்ததுக்கப்புறமா அவங்களும் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட சித்தர் சொல்கிறாங்க, ஆமாம்மா இதெல்லாம் பார்த்தா ஏதோ அபசகுணம் மாதிரி தான் தெரியுது.
நீங்க
இன்னும் கொஞ்ச நாளைக்கு சுபகாரியம் எதுவும் இந்த வீட்டில் செய்ய வேண்டாம். அப்படி அதையும் மீறி செஞ்சீங்கன்னா பின்னாடி ஏதாவது ஒரு விளைவை சந்திக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க சாமியார்.
சாமி
சாமி இதுதான் முடிவா? இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? நாங்கள் விசேஷம் பண்ணலான்னு தான் இருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பரிகாரம் எதுவுமே கிடையாது. பாம்பு வீடு தேடி வந்தால் அது ஏதோ ஒரு அறிகுறியை காட்டுதுன்னு அர்த்தம். அதனால நீங்கள் கொஞ்ச நாளைக்கு சுபகாரியத்தை தள்ளி வச்சுட்டு நீங்கள் பொறுத்து செய்யறதே நல்லதுன்னு சொல்லிட்டு சாமியார் அங்கிருந்து போயிடுறாங்க. முத முத கார்த்தி தீபாவோட கல்யாண நாளை கொண்டாடலாம், விசேஷமா சிறப்பாக செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தோமே, இப்படி ஆகிப்போச்சேன்னு நினைக்கிறாங்க அபிராமி.
நாச்சி
அவர் தான் இவ்வளவு தூரம் சொல்றாருல்ல, சுபகாரியம் எதுவும் செய்ய வேண்டாம்னு. கல்யாண நிகழ்ச்சி செஞ்சாலும் அது சுபகாரியம் தான். கல்யாணத்துக்கு சமமாக தானே இப்போ புடவையெல்லாம் எடுத்து கல்யாணம் மாதிரி தானே நம்ம இப்போ கிராண்டாக கொண்டாடலாம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இதை தள்ளி போட்டு அடுத்த வருஷம் செஞ்சால் போதும், அவர் சொன்ன மாதிரி நம்ம நடந்துக்கலாம், எதுக்கு பின்னாடி பின்விளைவுகளை சந்திக்கணும், வேண்டாங்கிறாங்க அருணாச்சலம்.
ரியா
ஒரு பக்கம் அவங்களுக்கு அந்த வீட்டில் மூத்த மருமகங்கிற உரிமை கொடுத்த மாதிரியும் அங்கீகாரம் கிடைச்ச மாதிரியும் ரியா பேசுகிறாங்க. அதான் வீடு தேடி வந்து சாமியாரே சொல்லிட்டாரு, வீட்டுக்கு பாம்பு வந்துருச்சு, இது ஒரு அபசகுணம், வீட்டுக்கு குடும்பத்துக்கு ஆகாது, சுபகாரியங்களை தள்ளி போடுங்க, சுபகாரியங்களை எதுவும் செய்ய வேண்டாம், நாள் கொண்டாடுறேன்னு பெரிய ஆடம்பரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பேசாம விட்டுற வேண்டியதுங்கிறாங்க ரியா.
கல்யாண
கடைசி பையன் மேல அவ்வளவு பாசம் இருந்தா ஏன் கல்யாணத்து போது செய்யாததை இப்போ வந்து செய்யறேன்னு சொல்லி குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டாந்து இழுத்து விட்டுறாதீங்கிறாங்க ரியா. என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? மூத்த மருமகளை என்னோட கருத்தையும் நான் சொன்னேன், என் பங்குக்கு நான் சொல்ல வேண்டியது சொல்லணுமல்ல, சொல்லிட்டேங்கிறாங்க. அபிராமிக்கு சரியான கோவம் வருது. அடைச்சி வாய் மூடு, மூத்த மருமகளா மூத்த மருமக, யாரடி மூத்த மருமக? என் மூத்த மருமக இங்க நிக்கிற பாரு மீனாட்சி, இவ தான் மூத்த மருமக. நீ எங்கேயோ இருந்து வந்தவல்ல, நீ வந்து என் குடும்பத்துல தலையிடுறியா? அப்படி ஓரமா நில்லுங்கிறாங்க அபிராமி. என் குடும்ப விஷயத்துல நீ வந்து தலையிடுறதா? என்னோட கடைசி பையனோட கல்யாண நாளை நான் ஜாம் ஜாம்னு கொண்டாட போறேன் பாருங்கிறாங்க அபிராமி. நாச்சியா கொஞ்சம் யோசிச்சு செய்யலாமேங்கிறாங்க அருணாச்சலம். இல்லைங்க, யார் என்ன சொன்னாலும் சரி, நான் குறிச்ச தேதியில கண்டிப்பா கார்த்தியோட கல்யாண நாளை சிறப்பா நான் கொண்டாட போறேங்கிறாங்க அபிராமி.
கடவுள்
மேல பாரத்தை போட்டுட்டு இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியா நடத்தலாங்கிறாங்க.
நாச்சியா
எதுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்கிறாங்க. தீபாவும் வேண்டான்னு சொல்றாங்க. அத்தை அதான் சாமியார் சொல்றாங்கல்ல, ஏதோ விசேஷம் செஞ்சா கெடுதல் நடக்கும்னு சொல்றாங்கல்ல, நம்ம அடுத்த வருஷம் ரொம்ப கிராண்டா செஞ்சுக்கலாம் அத்தை, இப்போ வரைக்கும் வேண்டாம் விட்டுலாம் அப்படிங்கிறாங்க.
இல்ல
தீபா அப்படியெல்லாம் விட முடியாது, குறிச்ச தேதியில கண்டிப்பா இந்த கல்யாண நாள் சிறப்பா நடக்கும்னு சொல்லிட்டு போறாங்க அபிராமி. தீபானால எதுவுமே பேச முடியல. மீனாட்சி சரி விடு, அத்தை செஞ்சாங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும், எது செஞ்சாலும் சரி பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மைதிலியும் அங்கிருந்து போறாங்க. ரியா உடனே போய் ஐஸ்வர்யாவுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்றாங்க.
நடந்த
விஷயங்கள் அத்தனையும் சொன்னதும் ஐஸ்வர்யா வேற ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ
கார்த்தியோட கல்யாணனால அவ்வளோ சிறப்பாக கொண்டாடணும்னு நினைக்கிறாங்களா? அதுவும் சாமியார் வந்து சொல்லியும் கூட அவங்க பேச்சையும் மீறி இப்போ தீபா மேலே அவ்வளோ விருப்பமா? தீபாவை கண்டாவே அவ்வளோ தூரம் எரிஞ்சு விழுற அத்தை இப்போ தீபாவை கண்டா தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்களா?
இருக்கட்டும் பேசிக்கிறேன்னு நினைக்கிறாங்க. தீபா சோகமா உட்காந்துருக்காங்க.
ஐஸ்வர்யா.
ஏன் தீபா சோகமா உட்காந்துருக்க? அத்தை தான் ஸ்ட்ராங்கா சொல்றாங்கல்ல, அவங்க பொறுப்புலயே விட்டுரு, நீ எதுவும் யோசிக்காத, எல்லாம் அத்தை பாத்துக்குவாங்கங்கிறாங்க மைதிலி மீனாட்சி.
அத்தையும்.
இவ்வளவு நாளைக்கு அப்புறமா உங்களோட கல்யாண நாளையாவது சிறப்பா செய்யணும்னு நினைக்கிறாங்க. நீ வேண்டான்னு சொன்னீங்கன்னா தேவையில்லாம மனக்கசப்பு தான் ஏற்படும். அத்தை எது சொன்னாலும் சரி நீ ஏத்துக்கு தீபான்னு சொல்றாங்க மைதிலியும் மீனாட்சியும். தீபாவும் குழப்பத்தில் தான் இருக்காங்க. இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் அபிராமியோட மனசும் மாறி கார்த்தி தீபா ரெண்டு பேர்த்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கல்யாண நாளாவது இந்த வருஷம் சிறப்பாக அபிராமி கொண்டாடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இது என்னடான்னு பார்த்தா இப்போ பாம்பு வந்து கூத்து விட்டுருச்சு. ரம்யா ஒரு பக்கம் பார்த்து பார்த்து பேசாமலே கார்த்தியை காதலிச்சிட்டு இருக்கிறாங்க. ரம்யாவுக்கு ஐஸ்வர்யா வேற லவ் லெட்டர் எழுதி கொடுத்து கிஃப்ட் வேற அனுப்பிச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு நாளா கார்த்திக் தீபாவுக்கு இடையில ஏதோ ஒரு விரிசல் இருந்துகிட்டே இருந்தது. சரி அந்த விரிசல் சரியாயிருச்சு, அதுக்கப்புறமாவது இப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு காதல் வருதுன்னு பார்த்தா இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி கிஃப்டோ லவ் லெட்டரோ கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அது பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது என்னடான்னு பார்த்தா ஐஸ்வர்யாவில் லவ் லெட்டர் கொடுத்துட்டு இருக்கு. உருவமே தெரியாத ஆளை காதலிக்கிற மாதிரி ரம்யாவுக்கு காதலை வளர்த்துட்டு இருக்காங்க. ரம்யாவோட காதலுக்கு ஒரு பக்கம், இந்த பக்கம் தீபா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி எதுலேயுமே சம்மந்தப்படாம போயிட்டு இருக்காங்க. கார்த்தி முன்னாடி வந்து நின்னாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் ஒரு எபிசோட பார்க்கலாம்.